அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் 35வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1940ல் தொடங்கி 2000 வரைக்குமே பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது, அதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, தோல்வி அடைஞ்ச படங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதில் வந்து 1997 வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இந்த எபிசோடில் வந்து 1998 பொங்கலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 14/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் உளவுத்துறை. விஜயகாந்த், சங்கவி, ராதாரவி நடித்த இந்த படத்திற்கு இசை ஷா, வசனம் லியாகத் அலிகான், டைரக்ஷன் ரமேஷ் செல்வன். ரமேஷ் செல்வன் டைரக்ட் பண்ண முதல் படம் இது. கேப்டன் விஜயகாந்தோட 125வது படம் உளவுத்துறை. வழக்கமான விஜயகாந்த் படத்தை எதிர்பார்த்து வந்த ரசிகர்களுக்கு எந்த ஏமாற்றமும் ஏற்படல. அவர் வந்து கம்ப்ளீட்டாக திருப்திப்படுத்தியிருந்தார் தன்னுடைய ரசிகர்களை. இதில் பார்த்தீங்கன்னா ஃபைட் சீன்ஸ் எல்லாமே அவர் ரொம்ப ரிஸ்க் எடுத்தே பண்ணியிருப்பார். அதே போல் இந்த அண்டர் வாட்டர் சீன்லாம் வந்து இந்த படத்தில் ரொம்ப அருமையாக எடுத்திருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு சின்ன கவுண்டர், ஒரு வைதேகி கந்திரதல், இதில் வரக்கூடிய விஜயகாந்தை எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை தந்த படம் தான். கமர்ஷியலாக இந்த படம் வெற்றி அடையவில்லை. 16/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் உதவிக்கு வரலாமா. கார்த்திக், தேவயானி, பாண்டியன், கோவை சரளா நடித்த இந்த படத்திற்கு இசை சிற்பி, கதை வசனம் டைரக்ஷன் கோகுலகிருஷ்ணன். கோகுலகிருஷ்ணன் வந்து கார்த்திகை வச்சு டைரக்ட் பண்ண கடைசி படம் இது. இந்த படத்தில் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் வெவ்வேறு கெட்டப்பில் கார்த்திக் நடிச்சிருப்பார். படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் மட்டுமே வந்தது. இந்த படம் வந்து ஃபெயிலியர் ஆனவுடனே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, கார்த்திக் கிட்ட வந்து நீங்கள் தான் பணத்தை தரணும் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு வாசலில் போய் நின்னாங்க. ஏன்னா ப்ரொடியூசருங்கிற பேரில் வேற ஒருத்தர் இருந்தாருமே, இந்த படத்துக்கு ஃபுல்லாக ஃபைனான்ஸ் பண்ணியிருந்த கார்த்திக் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் போகிற ஒரு சின்ன போராட்டம் நடத்தினாங்க கார்த்திக் கிட்டேருந்து பணத்தை திரும்ப கேட்டு. 14/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் காதலே நிம்மதி. சூர்யா, முரளி, கவிதா, சங்கீதா நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை வசனம் டைரக்ஷன் இந்திரன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காதல் கோட்டை, காலமெல்லாம் காதல் வழங்குங்கிற வெற்றி படங்களை கொடுத்த சிவசக்தி பாண்டியன் அவருடைய அடுத்த தயாரிப்பு தான் இந்த காதலே நிம்மதி படம். மலைச்சாரல் போன்ற படங்களை டைரக்ட் பண்ண ராஜன்கிற டைரக்டர் வந்து தன்னுடைய பேர் வந்து இந்திரன் அப்படின்னு மாற்றிட்டு இந்த படத்தை டைரக்ட் பண்ணார். இந்த படத்தோட ஹீரோயின் நேம் வந்து ஜீவிதா சர்மா. அது வந்து தமிழ் படத்துக்கு ஏற்ற ஒரு பேரா இல்லைன்னு சொல்லிட்டு சிவசக்தி பாண்டியன் வந்து குமுதம் பத்திரிகையில் வந்து ஒரு போட்டி வச்சார் ரசிகர்களுக்கு. தன்னுடைய பட கதாநாயகிக்கு ஒரு பேர் வேணும் அப்படின்னு சொல்லி, அதாவது தமிழ் பட கதாநாயகிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர் வேணும், அதை கரெக்டாக கொடுக்குறவங்களுக்கு பரிசு உண்டுன்னு சொன்னார். அந்த மாதிரி வந்து சிவசக்தி பாண்டியன் தேர்வு செய்த ஒரு பேர் தான் வந்து கவிதா அப்படிங்கிற இந்த பேர்.
ரெண்டு பேர் வந்து பார்த்துக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சூழ்நிலை வந்து எதிர்க்க எதிர்க்க பார்த்துக்காத ரெண்டு பேர் வந்து அவங்க ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை கட்டி அந்த காரணத்தினாலேயே அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த படம். இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா சூர்யாவும் சரி அந்த கவிதாவும் சரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் சூழ்நிலைகள் பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரியே காட்டும். ரொம்ப அருமையாக கொண்டு போயிருப்பார் இந்த படத்தை. இந்த படத்தில் தேவாவோட இசையில பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி, அதே போல் கங்கை நதியை கங்கை நதியேன்னு ரொம்ப அருமையான பாடல்கள். கமர்ஷியலாக மாபெரும் வெற்றி பெற்ற படம் காதலி நிம்மதி. 14/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் கிழக்கும் மேற்கும். நாசர், நெப்போலியன், தேவயானி, கீதா நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, திரைக்கதை டைரக்ஷன் களஞ்சியம். வலுவான கதை, இளையராஜாவோட இனிமையான இசை, நாசர் நெப்போலியனோட பண்பட்ட நடிப்புன்னு இந்த படத்துக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டுமே தான் வந்தது. இந்த படத்தை வந்து பெஸ்ட் ஃபிலிம் அப்படின்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் செலக்ட் பண்ணாங்க. அதே போல் பெஸ்ட் லிரிக் ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுமதிக்கு இந்த படத்திற்கு வந்து விருது கிடைத்தது. படம் வந்து கமர்ஷியலாக சக்ஸஸான ஒரு திரைப்படம். 16/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் நாம் இருவர் நமக்கிருவர். பிரபுதேவா, மகேஸ்வரி, மீனா நடித்த இந்த படத்திற்கு இசை கார்த்திக் ராஜா, கதை வசனம் டைரக்ஷன் சுந்தர் சி. பிரபுதேவா, மகேஸ்வரி எல்லாருமே வந்து சவுத் ஆப்பிரிக்கா போயிடுறாங்க ஷூட்டிங். அங்கே ரம்பா வந்து வரவே இல்லை. டோட்டல் யூனிட்டுமே வந்து ரம்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 3 நாள் கழித்து ரம்பா வராங்க. அதுக்கு முன்னால் என்ன ஆகுதுன்னா இவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து எல்லாத்துக்கும் பணமும் கட்டிடுறாங்க. அதுவும் வந்து வேஸ்ட் ஆகுது. ஸோ சுந்தர் சி என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா ரம்பாவோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் மகேஸ்வரி போட்டு சாங்கை எடுத்து முடிச்சிடுறாரு. 3 நாள் கழிச்சு தான் வந்து ரம்பா வராங்க. வந்து விஷயத்தை கேள்விப்பட்டு கோவிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வந்து இந்த படம் எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காதலா காதலா படமும் வந்து அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இவர் வந்து கோச்சிட்டு போன உடனே குஷ்பு என்ன பண்ணுறாங்க, இனிமேல் வந்து ரம்பா வேண்டாம், ரம்பாவுக்கு பதிலாக சிம்ரனை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு தெரியல. திடீர்னு பார்த்தா இந்த படத்தில் வந்து மீனா வராங்க. அப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரியுது, பார்த்தா காதலா காதலா படத்துக்கு வந்து மீனாவை ஏற்கனவே புக் பண்ணியிருக்காங்க. ரம்பாவும் மீனாவும் பேசி வச்சுட்டு இவங்க கோச்சிட்டு வந்துடுறாங்க இல்லையா, வந்தோடனே நான் காதலா காதலா நடிக்கிறேன், நீ இதில் நடின்னு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ மீனா வந்து இந்த படத்துக்கு வந்துடுறாங்க. இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது சிம்ரனுக்கு விஷயம் தெரியுது. அவங்க வந்து எனக்கு கேள்விப்பட்டுட்டு இந்த படமும் வேண்டாம், நாம் இருவர் நமக்கு இருவரும் வேண்டாம், காதலா காதலா வேண்டாம், ரெண்டு படத்தில் யார் கேட்டு வந்தாலும் நான் கால் ஷீட் தர மாட்டேன்ட்டு அவர் வந்து ரெண்டு படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இப்படி ஒரு பஞ்சாயத்து வந்து இந்த இதில் நடந்து சுந்தர் சி வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு. ஏன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க, இந்த அம்மா பாட்டுக்கு 3 நாள் கழிச்சு லேட்டாக வராங்க. லேட்டாக வந்தது மட்டும் இல்லாமல் எப்படி என்னை கேட்காம நீங்கள் ஷூட் பண்ணலான்ட்டு சண்டை வர போட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக போய் ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் இந்த அம்மா மேலே புகார்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மேலே புகார்லாம் கொடுத்து ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்தது.
அப்புறம் பார்த்தா இப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், காதலா காதலால வந்து ரம்பா நடிச்சுட்டு ரம்பாக்கு பதிலாக மீனா வந்து இந்த படத்தில் நடிச்சிட்டாங்க. இவ்வளோ அட்டகாசம் வந்து இந்த படத்தில் நடந்திருக்கு. இந்த படம் ஒரு காமெடி சப்ஜெக்ட், பிரபுதேவாவுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்த படம், கமர்ஷியலாக சக்சஸான ஒரு திரைப்படம். 14/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் பொன்மனம். பிரபு, சுவலட்சுமி, கரண் நடித்த இந்த படத்திற்கு இசை S A Rajkumar, direction SP Rajkumar. பிரபுவோட நடிப்பு திறமைக்கு வந்து தீனி போட்ட ஒரு திரைப்படம். டைரக்டர் எஸ்பி ராஜ்குமார் கதை சொன்ன விதம் வந்து எல்லாரையுமே பாராட்டியது. இந்த படம் வந்து ஆரம்பத்தில் வந்து பெருசாக பிக்கப் ஆகலை. ஆனால் மவுத் டாக்லேயே வந்து படம் வந்து நல்லா பிக்கப் ஆகிட்டு பெரிய வெற்றி பெற்றது. 14/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் மறுமலர்ச்சி. மம்முட்டி, தேவயானி, ரஞ்சித் நடித்த இந்த படத்திற்கு இசை எஸ் ஏ ராஜ்குமார், கதை வசனம் டைரக்ஷன் பாரதி. பாரதி வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் கிட்ட தான் இந்த கதையை சொல்லி கேட்குறாரு. பட் வந்து அந்த டைமில் வந்து கேப்டன் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காரு. உளவுத்துறை படத்தோட ஷூட்டிங் முடியாமல் இருக்கு. ஸோ அவர் வந்து நடிக்க மறுத்துடுறாரு. அதுக்கு பிறகு வந்து மம்முட்டி அந்த படத்தில் நடிக்க வைக்கிறாங்க. திருவண்ணாமலை பக்கத்தில் வந்து ஒரு 1.25 லட்ச ரூபாய் செலவில் ஒரு பெரிய கிராமம் மாதிரி செட் போடுறாங்க. அதே போல் கிளைமேக்ஸ் காட்சிக்காக மசூதி மாதிரி ஒரு செட்டும் இந்த படத்துக்காக போடுறாங்க. இந்த படத்தில் வந்து ராசு படையாச்சிங்கிற கேரக்டரில் வந்து மம்முட்டி வந்து அப்படியே வாழ்ந்திருப்பார். மம்முட்டியோட நடிப்பை எல்லா பத்திரிகையிலுமே பாராட்டியது. இந்த படம் வந்து ஜாதி மதங்களை கடந்து மனிதநேயம் தான் முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்திய ஒரு திரைப்படம். இந்த படத்துல வந்து எஸ் ஏ ராஜ்குமார் இசையில வந்து நன்றி சொல்ல உனக்குங்கிற ஒரு அருமையான பாடல் அமிர்தாவும் ஹரிஹரனும் பாடியிருப்பாங்க. அந்த பாடல் வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாடல். அதே போல சிறந்த படங்கிற செகண்ட் ப்ரைஸ் வந்து இந்த படத்துக்கு கிடைச்சது. சிறந்த வில்லன் விருது வந்து ரஞ்சித் அவர்களுக்கு கிடைச்சது. அதே போல சிறந்த வசனகர்த்தான்னு சொல்லிட்டு பாரதி, இப்படி 3 ப்ரைஸ் வந்து இந்த படத்துக்கு கிடைச்சது. கமர்ஷியலாக பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம். 12/1/98 அன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் மூவேந்தர். சரத்குமார், தேவயானி, மணிவண்ணன் நடித்த இந்த படத்திற்கு இசை சிற்பி, வசனம் செல்வபாரதி, திரைக்கதை டைரக்ஷன் சுராஜ். சிற்பி இசையில் வந்து குமுதம் போல் வந்த குமரியே அப்படிங்கிற பாட்டும் நான் வானவில்லையே பார்த்தேங்கிற பாட்டும் சூப்பர் ஹிட் பாட்டாக அமைஞ்சது. இந்த படத்துக்கு வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். இந்த படத்தில் காமெடி மட்டும் இல்லை அப்படின்னா இந்த படம் இன்னும் படுதோல்வி அடைஞ்சிருக்கும் அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்தது. கமர்ஷியலாக இந்த படம் வந்து ஒரு ஃப்ளாப் படம். இந்த எபிசோடில் வந்து 1998 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.